உசிலம்பட்டி அருகே கட்டி முடிக்கப்பட்ட ஒரே ஆண்டில் பாலம் சிதிலமடைந்ததால் மாணவ மாணவிகள், விவசாயிகள், வணிகர்கள் என அனைத்து தரப்பினரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை அடுத்த மேல வெள்ளை மலைப்பட்டி கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு அந்த கிராமத்தில் உள்ள கழிவுநீர் கால்வாயை சீரமைத்து அதன் மீது பாலம் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பாலம் ஒரே ஆண்டில் சிதிலமடைந்ததால் மழைக்காலங்களில் தண்ணீர் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது. இதை அடுத்து பாலத்தை முழுமையாக அகற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சேதமடைந்த பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலம் கட்டித்தரக் கோரி ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கிராமத்திற்கு இரு சக்கர வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனமும் செல்ல முடியாத நிலை நீடித்து வருகிறது. பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், விவசாயிகள், வணிகர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். எனவே இந்த விடயத்தில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் புதிய பாலம் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.